இப்போ உதயகுமார் அண்ணன் சொன்னார், பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆச்சு, சரியாக போகல அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து கன்னடம் படம் வந்து நிறைய பேர் பாராட்டினாங்க. அந்த வீடியோக்கள் நானும் பார்த்தேன். இன்றைக்கி பீஸ்ட் வந்து இவ்வளோ விமர்சனத்துக்குள்ளானதுக்கு முக்கியமான விஷயம் யூடியூப் சேனலுங்க. இன்றைக்கி எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சுட்டாங்க. தேட்டர்லேருந்து சும்மா வெளியில் வந்து மற்ற எந்த படம் பார்த்துட்டு வந்தாலும் அவங்ககிட்ட போய் மைக்கை நின்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பதில் சொல்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இந்த சேனலில் வருவோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் ஒரு காலத்தில் வந்து கன்னட படம்னாலே வந்து இங்கே தமிழ் சினிமாக்கள் கிண்டல் பண்ணுவாங்க, ஓ கன்னட ஆர்டிஸ்டா அப்படின்ற ஒரு அளவுக்கு கேலியும் மக்களும் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் அதே தமிழ் சினிமாவில் கன்னட படம் இவ்வளோ பெரிய வசூல் பண்ணுது, ஒரு தமிழன் அந்த படத்தை பார்த்துட்டு வந்து சூப்பராக இருக்குங்க KGF 2 அப்படின்னு பாராட்டுறதும், மற்ற படத்தை விமர்சனம் பேசி அது நல்லன்ற ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு கண்டென்ட் கிடைக்கலையா, இல்லை இவங்க கதையில் கவனம் செலுத்தாமல் போயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தான். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் எப்பேற்பட்ட ஒரு இயக்குநர்கள் மத்தியில் ஒரு மூளை செலவு பண்ணி வச்சுருக்காங்கன்னா, மத்திய அரசை திட்டம், இந்தியை வந்து திட்டி ஒரு சீன் வை, அந்த மாதிரி ஒரு 4 அஜெண்டா வச்சுருக்காங்க. இந்த வர இயக்குநர்களையும் அந்த அஜெண்டாக்குள்ளே தான் போகிறாங்களே தவிர நல்ல படம் கொடுக்கணும், எல்லா ஜன மக்களும் எல்லா சமுதாய மக்களுக்கும் இந்த படத்தை பிடிக்க வைக்கணுன்ற எண்ணத்தை வந்து விட்டுட்டு வேறு அதுக்குள்ளேயே மட்டும் போகிறாங்க. ஸோ அதனால தான் நல்ல படங்கள் வரமாட்டேன்றது என்னோட கருத்து. தயவுசெய்து சினிமாக்காரங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்க. யார் ஆட்சி நடந்தாலும் சரி, திமுக ஆட்சி நடந்தாலும் சரி, அதிமுக ஆட்சி நடந்தாலும் சரி, சினிமாக்காரங்க ஒன்றுனா சக சினிமாக்காரர்கள் குரல் கொடுங்க. நீங்கள் குரல் கொடுத்தாதான் உங்கள் மத்தியில் யாருமே யாரையும் தப்பாக பேசாமல் இருப்பான்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.